வெஜ்டேபில் பிரியானி தேவையான பொருள்: வெங்காயம் 100 கிராம், உருளைக்கிழங்கு 2 கிழங்கு, நூக்கல் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும், பீன்ஸு, பட்டாணி, தக்காளி 2 தக்காளி, மீல் மேக்கர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் எல்லாமே தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் கடாய் காய போட்டு குக்கரில் செய்ய போகிறோம். சோம்பு, பட்டை இலை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் போடணும். எல்லாமே சிம்பிளான மெத்தேடு தான். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், தக்காளி தேவையான அளவு போடணும். பட்டாணி, உருளைக்கிழங்கு, நூக்கல், பீன்ஸு, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் இந்த அளவு 2 டம்ளர் அரிசி, வீட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். பிரியாணி ரைஸ்னாலும் பிரியாணி ரைஸில் செய்யலாம், வீட்டு அரிசிலையும் செய்யலாம். பிரியாணி ரைஸில் 1 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வீட்டு அரிசி வச்சுருக்கேன். 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு தான் போடுறேன். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் அரிசி போட்டுக்கணும். போட்டு 3 விசிலு தாங்க. இது 2 விசிலு பிரியாணி ரைஸ்னால் 1 விசில் போதும். 20 நிமிஷம் ஊற வைக்கணும். இது நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 2 விசிலில் இறக்கிடுவேன். பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் சொன்ன அளவே நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். நெய் இருந்தால் நெய் ஊற்றலாம், இல்லைன்னா நான் கடலை எண்ணெயில் தான் நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு வந்து மீல் மேக்கர் குருமா குழம்பு வச்சுருக்கேன் சைடிஷ். நன்றி, வணக்கம்.